நான் ஆன் பண்ணுங்க யாருங்க அங்க ஐயா வணக்கம் சொல்லுங்க பரவாயில்லை உங்ககிட்ட பாதிப்பட தான் ஓகே சார் உங்களுடைய மூவிஸோட கவுண்ட்ல பாதி தான் ராமராஜன் சார்னு நடிச்சிருக்காங்க ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே கிட்டத்தட்ட சேம் ப்ரொஃபைல் எல்லாமே ஹிட் அந்த மாதிரியான பிகாஸ் ஆஃப் இளையராஜா அண்ட் ஸோ மெனி திங்ஸ் இப்போ ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு ஆஃப்டர் ஏ லாங் ஒரு இயர்ஸ் நீங்கள் ரெண்டு பேருமே இப்போது ஒரே காலகட்டத்தில் ஒரு படம் பண்ண போகிறீங்க படம் ரிலீஸ் ஆக போகுது ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒன்றும் இல்லை நல்ல விஷயம் தாங்க சார் மறுபடியும் ரெண்டு பேரும் ஹிட் ஆக போகிறோம் அவ்வளோதானே நல்ல விஷயம் தான் படம் நல்லா இருந்தால் உங்களோட ஆசீர்வாதம் வரும் அது போதும் வாழ்த்துக்கள் நீங்க நிறைய மிமிகிரி பண்றீங்க அனவன் மோகன் சார் மாதிரி மிமிகிரி பண்ணிருக்கீங்களா சார் மோகன் சார் மாதிரி மிமிகிரி பண்ணிருக்கீங்களா இல்ல சார் நான் பண்ணதில்லை அவர் ஆக்சுவலாக நான் வந்து அவர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஒன் ஹவர் அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் அவர்கிட்ட நிறையா பேசுகிறேன் மற்றபடி என்னென்னா நான் தான் சொன்னேன் இல்லையா அவருடைய பாடல்கள்னு கேட்டு இப்போ ரீசெண்டாக நான் யூஎஸில் இருந்தப்போ ஒரு மைக் ஒன்று பார்த்தேன் இந்த மைக்கை பார்த்தோன்னா உதய இதயத்தில் இப்படி வச்சுட்டு பாடுவார் அதுதான் எங்கேயாவுது அந்த மைக்கை வந்து நான் அடுத்த தடவை வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஏன்னு கேட்டாங்க அந்த கடைக்காட்டை சொன்னேன் இன் மை கண்ட்ரி தேர் இஸ் ஒன் ஹீரோ ஈ வில் ஹோல்ட் அ மைக் லைக் திஸ் இட்ஸ் சிக்னேச்சர் ஹோல்டிங் அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து அவரோட பாட்டு ரசிச்சு அவருடைய நடிப்பு ரசிச்சிருக்கேன் பட் அவருடைய குரல் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை மேபி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவரோட பேசணும்னு அந்த குரல் ட்ரை பண்ணி நான் பேசிடுவேன் வாழ்த்துக்கள் படம் சொல்லுங்க பயணங்கள் முடிவதில்லை படம் வந்த சமயத்துல ஒரு பிரபல பத்திரிகை எழுதியிருந்தாங்க பாடல் வரிகளுக்கு வாய் அசைப்பதில் சிவாஜி சாருக்கு அப்புறம் மோகன் தான் எக்ஸ்பிரஷன் டைலாக்ல எல்லாம் சிவாஜி சாருக்கு அப்புறம் ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க கமல் சாருக்கு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க ஆனா ஒரு பிரபல பத்திரிக்கை என்னன்னா பாட்டுக்கு வாய்க்கிறது இல்லை நெக்ஸ்ட் சிவாஜிக்கு அடுத்ததுன்னா மோகன் தான் சொல்லியிருந்தாங்க நீங்கள் வந்து ஒரு வேற்று மொழியிலேருந்து வந்தவர் என்ன சிரத்தை எடுத்துக்கிட்டு அதை பண்ணீங்க எப்படி அதை அச்சீவ் பண்ணீங்க ஒன்றும் இல்லை சார் ரொம்ப பாலு சார் குரல் கேட்டாலே தானாகவே வாய் அசிக்கும் சார் ஆனால் அவர் அவ்வளோ ஃபீலிங்காக தான் பாடியிருப்பார் எல்லா பாடல்களும் அது கொஞ்சம் கேட்டு அப்படி பண்ண அவ்வளோதான் இந்த ஒன்றும் அவர் நீங்கள் பாலு சார் பா அந்த பாட்டு அதில் கேட்டீங்கன்னு வச்சுங்க இந்த மணி ஓசை கேட்டு எழுந்துங்கிறது வைகிரியல் வைகை கரையல் ஆகட்டும் இளைய நிலை அந்த பாட்டு கேட்கும்போது யூ ஃபீல் லைக் நீங்களே ஆடணும் பாடணும் சோகத்திலேயும் எல்லாமே அது தானா வரும் இன் ஃபேக்ட் என்னோட பெஸ்ட் அவார்டே பாலு சார் சொல்லியிருக்கிறது தான் எனக்கு ஆமா ஆமா சார் அதுதான் சார் அதுதான் தேங்க்யூ சார் அது எஸ்பிபி சார் அவரோட அவார்டு தான் எனக்கு மிகப்பெரிய அவார்டு அவர் சொல்லியிருக்கிறத நான் பாடுறேன்னா மோகன் பாடினான்னு கேட்குறாரு ஆர் ஷோ குட் இன் தட் குட் லக்னு சொன்னார் பயணங்கள் முடிவு இல்லை டைமில் அதுக்கு அடுத்தது அவர் சொல்லியிருக்கிறது அவர் நிறைய சிவாஜி சார் எம்ஜிஆர்லேருந்து இதுவரைக்கும் எல்லா ஹீரோகளுக்கும் பாடியிருக்கிறாரு அவர் கணக்குப்படி அவர் வீட்டில் சொல்லியிருக்கிறது வெளியில் முதல்லலாம் சொல்லியிருக்கிறது அவருக்கு பாட்டுக்கு கரெக்டாக நடிச்சிருக்கிறாருங்கிறதும் என்ன என்னை வந்து முதல்ல பேர் சொல்லியிருக்கிறார் அதுதான் கிரேட்டஸ்ட்டு பிளெஸ்ஸிங் அண்ட் அவார்டு தேங்க்யூ சார் மோகன் சார் அவர் கேட்டதுதான் அதோட ஃபாலோ அப் தான் சார் மோகன் சார் இங்கே சொல்லுங்க சொல்லுங்க அதாவது குங்கும சிமிழ் ஏன்னா நானே ஒரு ஞாபகம் இருக்கிறேன் ஆனால் வந்து உங்க படங்கள் இன்னமும் எனக்குள்ளார ஓடிட்டு இருக்கு இந்த குட்ஸ் வண்டியிலே ஒரு கா அது ஓட்ட இரட்டைவாள் குருவி நீங்க சொன்னீங்க அப்போ அவ்வளோ அளவுக்கு அவர் சொன்ன மாதிரியே தான் அந்த பாட்டுக்கு அந்த முக அசைப்பட் ஆனால் அன்னைக்கு வந்து அவ்வளோ சம்பளம்லாம் கிடையாது இன்னைக்கு நூற்றம்பது கோடிங்கிறாங்க இரநூறு கோடிங்கிறாங்க இன்னைக்கு ஹரா மூலம் திருப்பி வரீங்க ஒருவேளை அன்னைக்கு விட்டதை பிடிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பிளானா இதில் அளவுக்கு விஷயம் இருக்குதா ஏன்னா இன்றைக்கி வந்து விஷயம் இருக்குதோ இல்லை ஹீரோவுக்கு பயங்கர சம்பளம் இருக்குது இல்லைங்க விட்டுது பிடிக்கிறதுங்களெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க அவன் தலையில தமிழ் மன்கும் தோறும் நம்புறவன் நான் எனக்கு என்ன இருக்கோ அது கடிக்கும் என்ன இருக்கோ அதை சாப்பாடுப்பீங்க நாங்களெல்லாம் சாப்பிட போகிறோம் நீங்களும் சாப்பிட போகிறீங்க இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றோமா எங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தானே சாப்பிட்றோம் அவ்வளோ தான் என் லைஃப் தேங்க்யூ

இதில் வேறு கோணத்தில் என்னை பார்க்க முடியலை நீங்கள் அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் ஃபேமிலி விஷயங்கள் வரும்போது அந்த பா அந்த அந்த ஃபீலிங்குக்கும் கொண்டு வந்திருக்காரு டேரக்டர் பட் அதர்வைஸ் டெஃபினட்டாக வேறு ஆங்கிள் ஆஃப் திங்கிங் தான் இது அண்டு நல்லா பண்ண வச்சுருக்கிறாரு எனக்கு பிடிச்சிருக்கு சக நடிகர் நடிகர்களுக்கு பிடிச்சிருக்குன்றாங்க ஹோப் உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் தேங்க் சின்னூர் ஜோப்லி நாயகன் இவ்வளவு நாள் வந்து ஹீரோவா தான் களம் காண்டிட்டே இருக்காரு இப்போவும் ஹீரோவா தான் இருக்காரு ஆனா விஜயோடைய படத்துல வந்து ஹீரோவா களம் இறங்கி இருக்காரா இது உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதது கிடையாது என்னோட முதல் படமே கோகிலாங்கற படம் கமலா சாம் சார் தான் ஹீரோ நான் அத ஒரு ரோல் முதல் தமிழ் படான் சொல்லி சொல்லிட்டு இருக்கறேன் இப்போ மூடு பண்ணில பிரதாப் போதன் சார் தான் ஹீரோ நான் ஒரு கரெக்டர நமக்கு அப்படியெல்லாம் இல்லை கேரக்டர்கள் வந்தா நடிக்கிறதுக்குங்கிறது எப்பவுமே தயாரா இருக்கும்னா ஒரு நடிகன் பேசிக்கலி எனக்கு பிடிக்கணும் அவ்வளவுதான் பத்து வந்தா அதுல ஒன்னு ரெண்டு செலக்ட் அந்த மாதிரி தான் விஷயங்கள் தவிர வேற விஜய் படத்திலேயே இல்லைங்க வாய்ப்பு இருக்குங்க தேங்க்யூ சார் விஜய் விஜயோடைய படத்துலேயே வந்து இப்போ வந்து மூணு பேருமே லவ் பாயா நடிச்சிருக்கீங்க ஆக்சுவலாக பிரசாந்த் சாரும் லவ் போர்ஷனு விஜய் சார் லவ் மூவியாக வந்து கதை சொன்னார் இல்லை கேட்குறோம்ல இல்லை இல்லை கதை இல்லை நடிச்சிருக்கீங்க நடிச்சிருக்கீங்க இல்லை நடிச்சிருக்கீங்களா அதை தான் கேட்க வரல நீங்கள் நடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க லவ் பாயா நடிக்கல அவங்க அவர் படம் ஃபுல்லாக லவ் பாயா தான் நடிச்சிருக்காரு மோகன் சார் இல்லை இல்லை எந்த படம் பண்ணலையா சார் லவ் பாயா ஏங்க இப்போவா இல்லை தொடர்ந்து நீங்கள் பண்ண படங்கள்லாம் வாங்க தனியாக பேசிப்போம் ஏன்னா தொடர்ந்து படங்கள் பற்றி நான் இப்போ பேச முடியுமா எல்லாருக்கும் டின்னர் டைம் இல்லை இல்லை இதுலேயும் மூணு பேர் அதே மாதிரி வந்திருக்கீங்க லவ் பாயா அதனால கேட்குறேன் இதில் யாருக்குமே பிரச்சனை இல்லையே இப்போ இதில் என்ன பிரச்சனையு எனக்கு புரியல லவ்வர் பாயா இருக்கிறவங்க எப்பவுமே லவர் பாயா இருக்க முடியுமா ஒன்று எல்லாருக்கும் க கதைக்கேற்ற தானுங்க கேரக்டர்ஸ் ஸோ அதனால் வித்தியாசமாக கிடைக்கும் அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும் அதை டைரக்டர் கரெக்டாக யூஸ் பண்ண சந்தோஷம் தானே இந்த டீசர் இந்த டீசர் பாத்தீங்களா நீங்க இல்ல இல்ல நீ ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் டீசர் இந்த டீசர் பாத்தீங்களா அதுல நீங்க வந்து லவ்வா பண்ணிருந்தீங்க இதுல என்ன பண்ணீங்கன்னு கேட்டிருந்தாங்க அதனால டைரக்டர் வந்து மோகன்னா மோகன்னு மாத்திருக்காரு அதனால இதுல அது இல்ல நீங்க எதிர்பார்த்தது இல்ல டீசர் இன்னொரு வாட்டி நான் போட சொல்றேன் நீங்க ஒரு வாட்டி பாத்துருங்க நீங்க இது கேட்டீங்க இந்த படத்துல இல்ல இல்ல இதுல கேட்டீங்க அதுக்கு முன்னாடி கொஸ்டின் இல்ல ஆமா இதுல வந்து அதனால தான் இதுல வந்து லவ்வா தான் பண்ணல மோகன் இல்ல மோகன் தேங்க்யூ எல்லாரும் வெயிட்டிங் டின்னருக்கு சார் அப்படிதான் சொல்றேன் நான் சார் ஆமாம் சார் உங்களுக்குலாம் ஒரே ஒரு லாஸ்ட் கொஷின் எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் தான் இருக்கும் இப்போ என்ன சில்வர் ஜூப்ளிலான்னு நிறைய பார்த்துட்டீங்க இப்போ வர படத்தில் வந்து மூணே நாளில் சக்ஸஸ் ஃபீட்டு அஞ்சே நாளில் வந்து சூப்பர் ஹிட்லாம் சொல்கிறாங்க இப்போ நீங்கள் வந்து சூப்பர் சூப்பர் ஹிட்லலாம் நீங்கள் பார்த்து கடந்து வந்தால் நீங்கள் சரிங்களா நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க இல்லை ஒரே ஒரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு இப்போது இருக்கிற நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன் அப்போவே என்னோடய படங்கள் நூறு நாளோ சில்வர் ஜூப்ளியானாலும் எந் எந்த படத்துக்கும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடுறதே இல்லை அப்போவே இப்போ ஃபங்க்ஷன் பண்ணணுன்னா நம்ம தயாரிப்பாளர்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தது சார் அடுத்த கதைக்கு உட்காருவோம் சார் என்ன சார் நீங்கள் எதாவது நீங்கள் கிஃப்டாக கொடுக்குறதா இருந்தால் டெக்னீஷியன்ஸ் பணமாக கொடுத்துடுங்க நீங்கள் நம்ம அடுத்த பகுதியை மக்களுக்கு தெரியும் ஓடிட்டுருக்கிறது ஓடி இருக்கிறது நம்ம வந்து அடுத்த படம் ஃபோக்கஸ் பண்ணுவோம் அதில் நல்ல கதை இருந்தாங்கிறதுக்கு தான் நான் அப்போலேருந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தது இப்போவும் அப்படி தான் பண்ண போகிறோம் ஸோ எதுலுமே நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம் இதை ஃபாலோ பண்ணோங்கிறதே இல்லை சார் மோகன் சார் சரிங்க சார் சொல்லுங்கள் ஐயா சதீஷ் சாயிடா சார் இப்போ வந்து சார் ஒரு நடிகர்னால் ரசிகர்கள் சில விஷயங்கள் எதிர்பார்த்து வருவாங்க இது வரைக்கும் ஒரு ரொமான்ஸ் மட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க இப்போ வந்து டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் இருக்குது ஏதாச்சும் ஃபேஷ்பேக் போர்ஷன்ஸ் வந்து ரொமான்ஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்கான் இல்லைங்க தப்பாக நினைங்க என்னோடய ரசிகர்கள் எப்பவுமே எது நல்லதாக எதிர்பார்க்குறாங்க தவிர இதுதான் எதிர்பார்த்ததே இல்லைங்க ரசிகர் ரசிகர் அதனால தான் நான் சொல்கிறேன் விதிங்கிற படம் ரசிகர் ரசிகர்கள் என்னக்கிட்டே இந்த ரொம்ப பர்டிகுலராக எதிர்பார்த்துருந்தா அந்த படமே ஓடி இருக்காது எப்படி இவன் வந்து ஒரு பொண்ணை சீட் பண்ணலான்னு தான் கேட்டிருப்பாங்க அப்படி பண்ணலை அவங்க அதனால ரசிகர் ரசிகர்கள் என்னோட ரசிகர் ரசிகர்கள் மேலே எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்கிறது அதுதான் அவங்களுக்கு படம் நல்லா இருக்கணும் நான் நல்லா நடிச்சிருக்கணும் அவ்வளவுதான் நம்ம பையன் நம்ம வீட்டுக்காரர் நம்ம அண்ணன் நம்ம தம்பி நம்ம பையன் நம்ம அப்பா இப்படி தான் யோசிக்கிறாங்க அதனால அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோங்கிறது உண்மையான விஷயம் இந்த படத்துலையும் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஆமாம் எந்த படத்தில் வந்தாலும் எங்களுக்கு விதிப்படம் மாதிரி இருக்குது இல்லை அதை தான் பேசுவோம் இல்லையா ரசிகர்கள் இந்த படத்தில் ஏதாவது சட்டம் கோர்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா ஏன்னா சார் வேற கையில் துப்பாக்கியோடயே தெரியுறாரு மோகன் சார் வேற அதனால கேட்குறேன் ட்ரெயிலரில் புத்தகத்தோடவும் அழகிறோம் டோன்ட் வரி வாழ்த்துக்கள் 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 சார் ஓகே நன்றி அனைவருக்கும் நன்றி வணக்கம்